தேவ நாமம் ஒன்றுக்கே எல்லா துதிகன மகிமையை செலுத்துகிறேன். மண்ணுக்காக கவி எழுதிய என்னை விண்ணுக்காக எழுத வைத்த தேவாதி தேவனுக்கே சோஸ்திரங்கள். இதோ இயற்கையின் அசைவிலே, காற்றின் ஒளியிலே, நடுநிசி குளிரில், இருளின் அசைவில், பூமியின் ராஜாக்களுக்கு அதிபதியே இப்பூதலம் கால்பதிக்க வந்தீரோ மாட்டுத் தொழுவத்தில். ஆராரோ ஆரிரரோ என் செல்வமே ஏசப்பா, ஆராரோ ஆரிரரோ. வெள்ளி நிலா வெறிக்கையிலே விடி வெள்ளி வால் நட்சத்திரம் ஒன்று வானிலே புன்னகை பூத்தபடி பாதை காட்டியதோ. அதனால் தான் விண்ணிலிருந்து மண்ணுக்கு என்ற தலைப்பில் கவி தொடுக்கிறேன் என் அன்பு உறவுகளுக்காய். புல்லில் படர்ந்த பனித்துளியோ, தமிழில் சொல்லில் கலந்த கவித்துளியோ, கண்ணில் தெரியும் கருணைகளோ, மறி மடியில் பிறந்த மாதவ கனியமுதோ. மாயையின் கீழ் கிடந்தவற்றில் அவர் மனிதனான போது அனைத்து மாறுதல் மூச்சு உதிர்ந்தன. ஆம், கிறிஸ்துவின் பிறப்பு நமக்கு கிடைத்த இரட்சணிய பரிசு. நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும். அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமை உள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படுவார். இயேசு கிறிஸ்து பாலகனாக உலகில் அவதரித்த போது இப்பிரபஞ்சத்துக்கே ஒரு திருப்புமுனை ஏற்பட்டது. உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன். அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நக்குவாய். சாத்தானின் ஆதிக்கத்தை முறியடித்து மனு குலத்தை மீட்கும்படி பெண்ணின் வித்தாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தோன்றுவார் என்றும், ஏமாந்து போன இப்பெண்ணின் வித்தை கொண்டே உன்னை முற்றிலும் தோற்கடிப்பேன் என்றும் தேவன் கூறுகிறார். என் அப்பனே, இது என்னே உம் கிருபை. இது தகுதியற்ற மனுக்குலத்தின் மீது நீர் காட்டிய அன்பு, பரிவு, இரக்கம் எல்லாம் கலந்த உம் சுத்த கிருபையல்லவா? உம் அன்பிலே முக்கனியின் சாரோடு தேன் கலந்தல்லவா எங்களுக்கு தருகிறீர் என் தெய்வமே. உம் அன்பிலே முக்கனியின் சாரோடு தேன் கலந்தல்லவா எங்களுக்கு தருகிறீர் என் தெய்வமே.
இயேசு கிறிஸ்து கனத்த இருளின் நடுவே உலகில் உதித்த பேரொளி அல்லவா? அவதியுறும் மக்களின் அடிமை விலங்கொடுக்க அவனியில் அவதரித்த ஆண்டவனே, நன்றியப்பா, நன்றிகள். யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே? இதுதான் புதிய ஏற்பாட்டின் முதல் கேள்வி. சாஸ்திரிகள் கண்டடைந்தனர். இன்றும் விசுவசிப்போர் கண்டடைகின்றனர் அவரை. எல்லோரையும் மீட்கும் பொருளாக தம்மை ஒப்புக் கொடுத்த இயேசுவே, வானப் பெருவெளியில் நட்சத்திர ஒளியால் ஞானிகளை வழி நடத்திய என் தேவா, கடும் குளிரில் புல் அணையில் படுக்கை போட்ட என் பரமனே, கடும் குளிரில் புல் அணையில் படுக்கை போட்ட என் பரமனே, மாட்டுத் தொழுவத்தில் ஏழை வயிற்றில் அவதரித்த சூரியோதயமே, மனுக்குலத்தின் வைகறையே, பாவிகளான எம் பாவத்தை கழுவத்தானே பரம்பிட்டு பூமி வந்தீர் என் பராபரனே. பாவிகளான எம் பாவத்தை கழுவத்தானே பரம்பிட்டு பூமி வந்தீர் எம் பராபரனே. தேவ மைந்தன் மரியின் மடியில் மைந்தனானது அதிசயம் அல்லவா? இந்த மண்ணான மனிதருக்காக பரிந்து பேசி படுகுழியில் இறங்காமல் காத்தீரேயும் பிறப்பால். ஆதாம் முதல் உலகம் தவித்து கிடந்த தனித்துவம் மிக்க உலக இரட்சகரே, எல்லோரையும் மீட்கும் பொருளாக தம்மை ஒப்புக் கொடுத்த மனிதனாகிய இயேசு கிறிஸ்துவே என் தெய்வமே, என் தேவா, சத்தங்கள் உறங்கிவிட்ட ஜாமத்தின் வேளையிலே பனி துளிகள் கொட்டும் இரவில் துளி துளியாய் மகிழ்ச்சி பிரவாகத்தில் மூழ்கி கிடக்கிறதே பாரெல்லாம் என்று கனத்த இரவின் கதவுகளை திறந்து கர்த்தர் கொடுத்தார் இலவசமாய் ரட்சிப்பு. கனத்த இரவின் கதவுகளை திறந்து கர்த்தர் கொடுத்தார் இலவசமாய் ரட்சிப்பு. உம் பிறப்பால் விண்ணுக்கும் மண்ணுக்கும் இடையே தங்க பாலம் அமைத்த தயாபரனே, வானளந்த உம் புகழை என்னவென்று சொல்வதையா? வானளந்த உம் புகழை என்னவென்று சொல்வதையா? என் தேவ மைந்தனே, ஆலையில் கரும்பாய் அகப்பட்ட எமை மீட்க அடிமையின் ரூபமெடுத்த என் அப்பனே, என் அருணோதயமே, நன்றியப்பா.
மரித்து கிடந்த மனிதருக்கு ஜீவன் கொடுக்க வந்த அப்பமே என் ஜேசப்பா, வானாதி வானங்களில் வாழும் என் தேவனே, வானங்களிலும் பெரிய தேவனே, இந்த பாவிகளுக்காக பரிதவித்து வானம் விட்டு இறங்கி வந்து மனிதனாக வந்தீரே. என் தெய்வமே, என் இரக்கத்தின் ஊற்றே, என் தங்கமே, என் தஞ்சமெல்லாம் தாய்மடி மஞ்சமெல்லாம் என் தேவன் நீதானே ஐயா. எம்மை பரலோகம் சேர்க்கும் வரை கைப்பிடிக்கும் மார்க்கம் அல்லவா நீ தந்த இந்த ரட்சிப்பின் மார்க்கம். ஆள்பவனே, புவி ஆள்பவனே, கொஞ்சும் குழந்தை முகமே, எம்மை கொள்ளை கொண்டது அளவிட முடியாத உம் அன்பல்லவா என் பேரழகே. என் மன்னவா, மனுக்குலத்தை மீட்டவா, மண்ணில் வந்து மனித மனங்களை தேற்றிய மாதேவா, மனதார நன்றி சொல்கிறேன் ஐயா உமக்கு. என் மன்னவா, மனுக்குலத்தை மீட்டவா, மண்ணில் வந்து மனித மனங்களை தேற்றிய மாதேவா, மனதார நன்றி சொல்கிறேன் ஐயா உமக்கு. இயேசு என்னும் பரிசுத்தம் பாவமாகி நமக்கு இரட்சணியமானதே. கிறிஸ்துவின் பிறப்பை கொண்டாடும் நாம் அனைவரும் சற்று சிந்திப்போமா? இந்த இரட்சணியத்தின் சொந்தக்காரரா நானும் நீங்களும்? இந்த இரட்சணியத்தின் சொந்தக்காரரா நானும் நீங்களும்? மரியின் மடியில் உறங்கிய சுந்தர வடிவழகே, சொல்ல முடியா பேரழகே. அண்டங்களும் அசைந்தன ஆண்டவன் மரியின் மடியில் மைந்தனான போது. அண்டங்களும் அசைந்தன ஆண்டவன் மரியின் மடியில் மைந்தனாக வந்த போது. உம் பிறப்பின் எளிமையின் வண்ணத்தை என்னவென்று சொல்வேன் ஐயா. என் சிந்தனையில் ஊறிய செந்தேனே, நீர் இல்லையெனில் நானும் செத்தேனே. என் சிந்தனையில் ஊறிய செந்தேனே, நீர் இல்லையெனில் நானும் செத்தேனே. சிந்தும் நடு நிசியில் இயற்கையின் சிரிப்பிலே வெண்ணிலா வெளிச்சத்திலே புல்லணை போர்வை போர்த்த புன்னகை பூத்த புது யுகமே. மொத்த பிரபஞ்சமும் உமக்குள்ளே அசைகிறதையா, மொத்த பிரபஞ்சமும் உமக்குள்ளே அசைகிறதையா. விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் விண்மீனும் பாதை காட்டியதே இப்பாருக்கு.
விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் விண்மீனும் பாதை காட்டியதே இப்பாருக்கு. என் மனம் என்னும் புல் வெளியிலே உம் வார்த்தை என்னும் கவியால் பூச்சொரிகிறேன் ஐயா. என் மனம் என்னும் புல்வெளியில் உம் வார்த்தை என்னும் கவியால் பூச்சொரிகிறேன் ஐயா என கூறி இதை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைத்து அன்பு உறவுகளுக்கும் இயேசுவின் இனிய நாமத்தின் நத்தார் வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு சகோதரி Mary Thangalingam. நன்றியப்பா, நன்றிகள், நன்றிகள் அனைவருக்கும்.